ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு அகத்தியர் ஞானம். குண்டலினி விழிப்படைந்தால் என்ன நடக்கும்? பாடலும் தெளிவும். பாடல்: கூறுவோம் சொற்பன தானம் கேளு, கோடான கோடி பிரபை ரவியோ வீசும், ஊரவே முன்மூலம் அங்கே காணும், ஓஹோ விஷ்ணுலட்சுமி பீடம் தோன்றும், ஆறுமோ அவர் பீடம் கண்டபோது, ஆயுசுதான் கோடான கோடி அளவில்லாமல், வாருமோம் வளர்ந்தும் அதிகாயம் எல்லாம், மௌனம் அதில் உபதேசம் அருளுவாளே. பாடலின் வரிகளுக்கான பொருள் பதத்தினை அறிவோம். முதல் வரியில் உள்ள கூறுவோம் என்பது அருளுவோம் என்றும் சொல்லுவோம் என்றும் பொருளாகிறது. சொற்பனத்தானம் என்பது மகிழ்ந்து அளிக்கும் சொற்பொழிவு என்றும், கேளு என்பது கேட்பாயாக என்றும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது, யாம் மகிழ்ந்து அளிக்கும் இந்த சொற்பொழிவினை நீயும் மகிழ்ந்து ஏற்றுக்கொள்வாயாக என்று பொருளாகிறது. இரண்டாவது வரியில் உள்ள கோடான கோடி என்பது கணக்கில் அடங்கா நிலையினை குறிக்கிறது. பிரபை என்பது ஒளிவட்டம் என்றும், ரவியோ வீசும் என்பதில் ரவி என்பது சூரியன் என்றாகிறது. அதனால் ரவியோ வீசும் என்பது சூரிய ஒளி வீசும் என்றுதான் பொருள். இதனை இணைத்து பொருள் கண்டால், சூரியனை போன்று வட்ட வடிவில் ஒளிகளானது கணக்கில் அடங்கா நிலையில் தோன்றி மறையும் என்பதாக பொருளாகிறது. மூன்றாவது வரியில் உள்ள ஊரவே என்பது ஊறல் நீர் என்றும் ஊற்று நீர் என்றும் பொருளாகிறது. இந்த இடத்தில் இதனை விந்து நீர் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். முன்மூலம் என்பது நாம் பிறக்கும்போது தோன்றிய மூலம் என்றாகிறது. அதனால் அது மூளையினை குறிப்பதாக அமைகிறது. அங்கே காணும் என்பது அங்கே தோன்றுவதை காணலாம் என்பதாக பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் கண்டால், முன்மூலமாகிய மூளையிலிருந்து ஊறி வந்த விந்தி நீரின் தோற்றத்தை அங்கே காணலாம் என்பதாக பொருளாகிறது. நான்காவது வரியில் உள்ள ஓஹோ என்பது அது போலவே என்றும் அல்லது அதிசயத்தின் வெளிப்பாடாகவும் எடுத்துக்கொள்ளலாம். விஷ்ணுலட்சுமி பீடம் என்பது பாம்பனை என்பதால் அதனை குண்டலினி என்பதற்கு உவமையாக சொல்லப்பட்ட வார்த்தை என்பதாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனை இணைத்து பொருள் காணும்போது, விஷ்ணுலட்சுமி அமர்ந்திருக்கும் பாம்பனை போல வியக்கத்தக்க குண்டலினி ஆற்றலானது அங்கே தோன்றும் என்பதாக பொருளாகிறது. ஐந்தாவது வரியில் உள்ள ஆறுமோ என்பது ஆறு ஆதாரங்களை குறிக்கிறது. கண்டபோது என்பது சேர்ந்தபோது அல்லது அறிந்தபோது என்பதாகிறது. அவர் பீடம் என்பது ஆறு ஆதாரங்களின் இருப்பிடம் என்றும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது, மேற்கூறிய குண்டலினியானது ஆறு ஆதாரங்களை சேர்ந்தபோது என்பதாக பொருளாகிறது.
ஆறாவது வரியில் உள்ள ஆயுசுதான் என்பது வானுலகம் செல்லுதலை குறிக்கிறது. கோடானு கோடி அளவில்லாமல் என்பது எண்ணிலடங்கா நிலையினை குறிப்பதாகவும் அமைகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது இரண்டு விதமாக பொருள்படுகிறது. ஒன்று, மேற்கூறிய குண்டலினியானது ஆறு ஆதாரங்களை கடந்து மேல்நிலை அடையலாம் என்பதாகவும், மற்றொன்று குண்டலினியை அறியாது மாண்டு போனவர்கள் கணக்கில் அடங்காதவர்கள் என்றும் பொருளாகிறது. இதனை பாடலுக்கான தெளிவால் இணைத்து பொருள் காணலாம். ஏழாவது வரியில் உள்ள வாருவோம் என்பது வலிமை என்றும், வளர்ந்து என்பது கூடுதலானது என்றும், அதிகாயம் எல்லாம் என்பது அதிசூட்சம உடலாகிய மனதினை குறிப்பதாகவும் அமைகிறது. அதனுடன் எல்லாம் என்பது சேருவதனால் மற்ற இரண்டு உடல்களான சூல உடலையும் சூட்சம உடலையும் இணைத்தே குறிக்கிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது குண்டலினியானது வளர்ந்து வலிமை பெற்று முன்மூலம் கண்டு முழுமையடைந்தால் அதன் மூலமாக மூன்று உடல்களும் வலிமை பெற்று அழியா நிலைக்கு செல்லும் என்பதாக பொருளாகிறது. எட்டாவது வரியில் உள்ள மௌனம் என்பது பேசாத நிலை அல்லது இயக்கமற்ற நிலையினை குறிக்கிறது. அடுத்து உள்ள அதில் உபதேசம் அருள்வாளே என்றால் மௌனம் என்ற நிலையானது வாய்க்கப் பெறும்போது ஞான உபதேசமானது வாய்க்கப்பெறும் என்பதாகத்தான் பொருளாகிறது. இதன் சரியான பொருள் யாதெனில் ஞானம் பெறலாம் என்பதுதான். இதனை இணைத்து பொருள் கண்டால் மனமும் புலன்கள் ஐந்தும் ஒடுக்கம் பெற்று செயலற்ற நிலையில் இருக்குமானால் அங்கே ஞானம் என்ற பேரியக்க நிலையானது வாய்க்கப்பெறும் என்பதாகத்தான் பொருளாகிறது. பாடலுக்கான தெளிவான பொருள் விளக்கத்தினை காண்போம். நம் சித்தர் பெருமக்களால் அருளச் செய்த பாடல்களும் அதில் உள்ளடக்கம் பெற்ற கருத்துக்களும் மனித குலம் மேன்மை அடைவதற்கான அனைத்து வாழ்வியல் முறைகளையும் எடுத்துரைப்பதாகத்தான் இருக்கும். அதில் எந்த சித்தர் பாடல்கள் தனித்துவம் வாய்ந்தது என்று தனியே பிரித்து பார்க்கவும் முடியாது. காரணம், அனைவரின் இலக்கும் நோக்கங்களும் ஒன்றாகத்தான் இருக்கும். இதில் அவரவரின் சிந்தனை மற்றும் செயல்பாடுகள் மட்டும்தான் ஒருவருக்கொருவர் வேறுபட்டதாக அமைந்திருக்கும். அதன்படிதான் பலதரப்பட்ட கருத்துக்களையும் அறிந்து தெளிவதற்காக யாமும் அனைத்து சித்தர்களின் பாடல்களையும் முன்னெடுத்து பொருள் தேடி முயற்சித்து கொண்டிருக்கிறோம். அவ்வழியில் அகத்திய சித்தர் பெருமான் பாடலை எடுத்து இன்று பொருள் தேடி பதிவாகவும் தர முயற்சி செய்கிறோம். எமது நோக்கமும் தேடுதல்களும் யோகம் ஞானம் சார்ந்து அமைய பெற்றிருப்பதால் யாம் தேர்ந்தெடுக்கும் பாடல்களும் அது சார்ந்தே அமைந்திருக்கும். நம் அகத்தியர் சித்தர் பெருமான் தன் பாடலை அருளச் செய்யும்போது அதனை கேட்கும் நம்மை தம்முடைய குழந்தைகளாகவே பாவித்து வழங்குவார். அதன்படித்தான் அவர் பாடல்களில் முதல் வரியில் உற்று நோக்கு என்றும் மகிழ்ந்து கேளு என்றும் மிக அன்பாகவே எடுத்துரைப்பார். இந்த பாடலும் அதுபோன்றுதான் சொற்பனம் தானம் கேளு என்றே ஆரம்பிக்கிறார். இந்த பாடலானது 8 வரிகளில் அமையப் பெற்றிருந்தாலும் அதன் பொருள் பதங்களானது வரிசையாக வரிகளை கொண்டு அமையப்பெறாமல் முன்னுக்கு பின்னாக வரிகளில் சேரும்படியாகத்தான் இருக்கும். அதனால் நாமும் அதுக்கேற்றாற்போல் பொருள் பதங்களை கண்டு பொருள் அறிய வேண்டும்.
இந்த பாடலானது குண்டலினி சக்தியின் தொடக்கம், இயக்கம் மற்றும் அது முழுமை பெறும் இடம் இவற்றினை அடையாளப்படுத்தி காட்டி, அத்துடன் அது இயக்கம் பெறும்போது நமக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்களையும் அறிந்து கொள்ளும் விதமாக பல எடுத்துக்காட்டு உவமைகளை முன்னிறுத்தி வழங்குவதாக அமைப்பெற்றிருக்கிறது. நம் சித்தர் பெருமான் குண்டலினி சக்தியினை எப்படி அடையாளப்படுத்துகிறார் என்றால், விஷ்ணு லட்சுமி பீடம் என்கிறார். இது மிக நுட்பமாக அறியப்பட வேண்டிய உவமைதான். விஷ்ணு என்பவர் காக்கும் கடவுள், லட்சுமி என்பவர் செல்வ செழிப்பு வழங்குபவர். இந்த இருவரும் ஒரு சேர்ந்து அமர்ந்திருக்கும் பீடமானது பாம்பனையாகும். இவை அனைத்தும் ஒருங்கே இருப்பது பாற்கடலாகும். ஆக மொத்த ஆற்றலின் இருப்பிடத்தை முன்னெடுத்து தான் குண்டலினி சக்தியினை உவமைப்படுத்துகிறார். ஒரு சிறிய வரியில் அவ்வளவு சூட்சுமங்களை உள்ளடக்கிய அவரது மதிநுட்பத்தை அறியும் பொழுது மிக பிரமிப்பாகவும் உடல் சிலிர்ப்பிலும் ஆழ்ந்து போகிறது. பாற்கடல் என்பது மூலாதாரமாகும். அதில் சுருண்டு படுத்திருக்கும் பாம்புதான் குண்டலினியாகும். அதன் பேராற்றல் எப்படி இருக்கும் என்றால், விஷ்ணு லட்சுமி இணைவது எப்படியோ அப்படி இருக்கும் என்கிறார். ஆக விஷ்ணு லட்சுமி பீடம் என்பது குண்டலினி சக்தியினை அடையாளம் காட்டும் உவமை சொல்தான். இந்த பாடலின் மூலமான கருப்பொருளும் இந்த உவமை சொல்தான். இந்த வரியின் பொருளினை வைத்துத்தான் அடுத்தடுத்த வரியின் பொருளினையும் அறிந்து ஆராய்ந்து தெளிய வேண்டும். ஆகையால் இந்த புரிதலுடன் மற்ற வரிகளுக்கான பொருளையும் இணைத்து சூட்சுமங்களை அறிவோம். பாற்கடலில் சுருண்டு படுத்து கொண்டிருக்கும் பாம்பானது, அதாவது மூலாதாரத்தில் இயக்கமின்றி ஒடுக்கம் பெற்றிருக்கும் குண்டலினி ஆற்றலின் தோற்ற மூலமானது முன்மூலம் என்பதாக பதிவிடுகிறார். அத்துடன் குண்டலினி ஆற்றலினை பாம்பினை வைத்து உவமைப்படுத்தியுள்ளதால் பாம்பின் செயல்திறனை அறிந்து கொள்வதும் இங்கே அவசியமானதாகத்தான் அமைகிறது. பாம்பின் இயக்கமானது எப்போதும் சீறிக்கொண்டே முன்னேறிச் செல்லும் வகையில் அமைந்திருக்கும். அது இயக்கம் பெறாத நிலையில் மட்டும் சுருண்டபடிதான் இருக்கும். அப்படி சுருண்டு படுத்து கொண்டிருக்கும் பாம்பானது இயக்கம் பெறும்போது ஒரு கன நொடி பொழுதில் முழு வீச்சில் முன்னேறும். இப்படி அதிக வீரியத்துடன் எழுச்சி கொண்டு செல்லும் பாம்பின் செயல்திறனைத்தான் குண்டலினியோடு ஒப்பிட்டு கூறுகிறார் நம் சித்தர் பெருமான். மற்றபடி குண்டலினி என்பது பாம்பு அல்ல. பாம்பு என்பது வெறும் உவமை சொல் மட்டுமே. ஆக குண்டலினி பாம்பு சுருண்டு படுத்து கொண்டிருக்கிறது என்ற சொல் கூட குண்டலினி ஆற்றலானது இயக்கம் பெறாத நிலையினை குறிப்பதுதான். பாம்பை போல இந்த குண்டலினி ஆற்றலானது இயக்கம் பெறுவதற்கும் மேலே ஏறுவதற்கும் கன நொடி பொழுதே போதுமானதுதான். அதற்கு அதிக கால நேர அவகாசங்கள் தேவையில்லை. அப்படி கன நொடி பொழுதில் விழிப்படையும் குண்டலினி ஆற்றலானது பயணிக்கும் பாதையானது முதுகு தண்டுவடத்தை பற்றி பிணைந்து கொண்டிருக்கும் சுழுமுனை நாடிதான். அப்படி அந்த நாடி வழியே மேலேறும் நிலையைத்தான் ஊர்ந்து தொடர்ந்து ஏறுவதாகவும் உவமைப்படுத்துகிறார் நம் சித்தர் பெருமான்.
குண்டலினி ஆற்றலின் இருப்பிடமானது அடிமூலமாகிய மூலாதாரமாக இருந்தாலும் அதன் தொடக்க பிறப்பிடமானது வேறாகத்தான் இருக்கிறது. இதை நம் சித்தர் பெருமான் ஊரவே முன்மூலம் என்று பதிவிடுகிறார். முன்மூலம் என்பது மனித மூளையினை குறிப்பதாக அமைகிறது. நம் சித்தர் பெருமானின் கூற்று என்னவாக இருக்கிறதென்றால், குண்டலினி ஆற்றலின் தொடக்கம் எதுவோ அதை அங்கேயே கொண்டு சேர்ப்பதுதான். இதைத்தான் குண்டலினி யோகம் என்கிறார் நம் சித்தர் பெருமான். நம் தவ வலிமையால் குண்டலினி ஆற்றலானது இயக்கம் பெறுமானால் அது செல்லும் பாதையைத்தான் ஆறுமோ அவர் பீடம் கண்டபோது என்ற வரியினையும் பதிவிடுகிறார். ஆறுமோ என்பது ஆறு ஆதார சக்தி மையங்களை கடப்பதுதான். மூலாதாரத்திலிருந்து எழுச்சி கொண்டு மேலேறும் குண்டலினி ஆற்றலானது தண்டுவடத்தினை பற்றி கொண்டுள்ள சுழுமுனை நாடியினை திறந்து கொண்டு தான் மேலேற வேண்டும். அப்படி மேலேறும்போது அடிமூலத்திற்கும் மேல் மூலத்திற்கும் இடையில் உள்ள ஆறு ஆதார மூலங்களை வலிமைப்படுத்தி கொண்டு தான் அது கடந்தாக வேண்டும். அப்படி ஆறு ஆதார பீடங்களை காணும்போதுதான் குண்டலினி ஆற்றலானது முழு வீரியத்துடன் மேலேறி முன்மூலத்தை அடையும். அப்படி முழுமை பெற்று முன்மூலத்தை அடைந்த குண்டலினி ஆற்றல் மூலமாகத்தான் நம் காயமாகிய உடலானதும் காயகற்பம் என்ற அழியா நிலைக்கும் செல்லும். இதைத்தான் வாருவோம் வளர்ந்தும் அதிகாயம் எல்லாம் என்ற வரியினை கொண்டு பொருளுரைக்கிறார். இப்படி அடிமூலத்தை விட்டு மேலேறி மேல் மூலத்தை குண்டலினி ஆற்றல் அடையும் போதுதான் சாதகனுக்கு ஏற்படும் மாற்றமானது கோடான கோடி பிரபை ரவியோ வீசும் என்கிறார் நம் சித்தர் பெருமான். இதை கோடான கோடி சூரிய ஒளியை காணலாம் என்பதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதன் சரியான பொருள் பதம் என்னவென்றால், சூரியனைப் போன்று ஒளி வீசும் ஒளி வட்டங்களை எண்ணில் அடங்காத நிலையில் காணலாம் என்பதுதான். இது குண்டலினி யோக சாதகர்களுக்கு மட்டுமே தோன்றக்கூடிய ஒன்றாகும். இது போன்ற ஒளி வட்டங்கள் தோன்ற மூல காரணம் என்னவென்றால், அடிமூலத்திலிருக்கும் குண்டலினி ஆற்றலானது முழுமை பெற்று முன் மூலமாகிய சிரசிற்கு வந்தடைவதால் அது மூளையின் திசுக்களை புதுப்பித்து பூர்ணத்துவம் அடையச் செய்யும். இந்த திசுக்களின் பூர்ணத்துவம் நிலையின் வெளிப்பாடுதான் ஒளிவட்டங்களாக தோன்றும். இதை சாதகனானவன் அகக்கண்ணால் கண்டு தரிசிக்கலாம். இது ஒவ்வொரு நொடி பொழுதும் எண்ணிலடங்கா ஒளிவட்டங்களானது தோன்றி மறையும். இதன் வெளிப்பாடாக தோன்றுவதுதான் ஸ்தூல உடலாகிய காயமானது காயசித்தி அடைவதும், அதிசூட்சும உடலாகிய ஆன்மாவானது ஞானம் என்ற பெருநிலையை அடைவதுமாகும். இதைத்தான் மௌனம் அதில் உபதேசம் அருளுவாளே என்பதான வரியையும் பதிவிடுகிறார். மௌனம் என்பது மன ஒடுக்கமும் புலன் ஒடுக்கத்தையும் குறிக்கும்.
குண்டலினி சக்தியின் பேராற்றல் அது இயக்கம் பெற்றால் ஒரு சாதகனுக்கு ஏற்படும் அனுபவங்கள் மற்றும் அதனால் அவன் பெறும் காய சித்தி, ஞான சித்தி நிலைகள் பற்றியும் தெளிவுபட பாடலை முன்னிறுத்தியும் அத்துடன் சுய அனுபவங்களை மேற்கோள் காட்டியும் பொருள் அறிந்தோம். ஆனாலும் குண்டலினியின் பிறப்பிடமான முன்மூலம், அத்துடன் அது இருப்பிடமான பின்மூலமாகிய மூலாதாரம், இந்த இரண்டிற்குமான இடைவெளியில் அது இயக்கத்தினை பற்றிய தெளிவானதும் இன்னும் அறியப்படாத நிலையில் உள்ளதால் அதனையும் அறிந்து பொருள் காணுவோம். குண்டலினி ஆற்றலின் இருப்பிடமும் இயக்கமும் மூலாதார சக்தி மையமாக இருந்தாலும் அதன் ஆரம்ப இயக்க நிலையானது மூலாதாரமாக இருப்பதில்லை. அது மனித உடல் தோற்றத்தில் சிரசில் இருக்கும்படியாகத்தான் அமைகிறது. கருவில் ஒரு குழந்தையானது உருபெறும்போது சிரசும் அதனை பின்னி பிணைந்து கொண்டு தண்டுவடமும் தான் முதலில் தோன்றுவதாக அமையப்பெறுகிறது. அதனால் அதற்கான உயிர் சக்தி ஆற்றலானதும் சிரசில் உள்ள மூளையில் நிலை கொள்ளும்படியாகத்தான் அமைகிறது. ஆக கரு முழுமையடைந்து உருவத் தோற்றம் பெற்று கர்ப்பப்பையிலிருந்து வெளியேறி வரும் வரையிலும் சக்தி ஆற்றலானது சிரசில் தான் நிலை பெற்றிருக்கும். பிறப்பிற்கு பிறகுதான் அந்த ஆற்றலானது இடம்பெயர்ந்து கீழ் நோக்கி வருவதாகவும் அமைகிறது. அப்படி கீழிறங்கும் ஆற்றலானது தண்டுவடத்தில் அமைந்துள்ள 6 ஆதார சக்கரங்களையும் கடந்து வரும் நிலையில் ஒவ்வொரு சக்தி மையத்திலேயும் இரண்டு இரண்டு வருடங்கள் நிலை பெற்று இயக்கம் பெறுவதாகவும் அமைகிறது. இந்த சக்தி ஆற்றலே உடல் இயக்க அனைத்திற்கும் சக்தி வழங்குவதாகவும் அமைவதால் அதன் மொத்த சக்தியும் மூளையிலிருந்தே வழங்கப்படுவதாகவும் அமைகிறது. இப்படி கீழிறங்கி வரும் ஆற்றலானது மூலாதாரத்தை அடையும் பொழுது 12 வருடங்கள் நிறைவு பெறும் நிலையில் இருக்கும். இதனால் மூளையின் அனைத்து ஆற்றல்களின் இருப்பிடமாகவே மூலாதாரமானதும் இருக்கும். இதை உணர்த்தும் விதமாகத்தான் ஊரவே முன்மூலம் அங்கே காணும் என்பதான வரியையும் முன்வைக்கிறார். இப்படி மேலிருந்து ஊறி வரும் ஜீவ ஆற்றலானது மூலாதாரத்தை தொடும்போதுதான் அந்த நிலையில் உள்ள குழந்தையானது ஆணோ அல்லது பெண்ணோ யாராக இருந்தாலும் அப்பொழுதுதான் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பருவ மாற்றத்தினையும் அடைவார்கள். ஜீவசக்தி ஆற்றலானது பருவநிலையினை எட்டாத வரையிலும், அதாவது மூலாதாரம் தொடாத வரையிலும் அது வாழை என்ற தெய்வத்தன்மையுடன் பூரண சக்தி வடிவமாகவே இருக்கும். மூலாதாரம் தொட்டவுடன் தான் காமம் என்ற மாய நிலையில் சிக்கி ஒடுக்கம் பெற்ற நிலையிலும் அமைந்து விடுகிறது. மூலாதாரத்திற்கு முன்னதாக வாழையாக இருந்த சக்தி ஆற்றல் தான் மூலாதாரத்திற்கு வந்து அடைந்தவுடன் குமரி பெண் என்ற நிலையில் குண்டலினியாக பருவ மாற்றத்தையும் பெறுகிறது. ஆக குண்டலினியின் பிறப்பிடம் முன்மூலம் என்ற சிரசுதான்.
வாழையாக இருக்கும் பொழுது அறிவின் விழிப்பு நிலையில் இருந்த ஆற்றலானது குண்டலினி ஆன பிறகு உணர்ச்சி நிலையில் சிக்கி மயக்க நிலைக்கும் சென்று விடுகிறது. இந்த மயக்கம்தான் குண்டலினி ஒடுக்கம் பெற்று சுருண்டு படுத்திருக்கும் நிலையாகும். இப்படி மயக்க நிலையில் இயக்கமற்று இருக்கும் குண்டலினியை மீண்டும் விழிப்படையச் செய்து அதன் பிறப்பிடமான முன்மூலத்திற்கே சென்றடையச் செய்வதுதான் குண்டலினி யோகமாகும். இதனை விழிப்படையச் செய்து மேலேற்றுவது குண்டலினி யோக பயிற்சியாக இருந்தாலும் அது இயக்கம் பெறுவதற்கு மனிதனின் வாழ்வியல் முறையும் அவசியமாகிறது. மனிதனின் வாழ்வியல் முறையில் ஏற்படும் இயமம் நியமம் என்ற ஒழுக்க முறைகளில்தான் மனிதனின் உணர்ச்சி நிலை மாயைகளானதும் அகலும்படியான நிலையிலும் அமைகிறது. ஆக குண்டலினி யோகம் என்றால் பயிற்சி முறையானது மட்டுமல்லாமல் அதில் அவன் வாழ்வியல் முறையானதும் அடங்குகிறது. இப்படி மேன்மையாகிய குண்டலினி ஆற்றலானது விழிப்படைதலே பேரியக்க நிலையாகவும், அது முன்மூலமாகிய சிரசினை சென்றடைந்து முழுமை பெறுதலே ஞானமடையும் நிலையாகவும் பார்க்கப்படுகிறது. ஆக ஒரு சாதகனானவனுக்கு குண்டலினி ஆற்றலானது விழிப்படைந்து இயக்கம் பெற்று முழுமை பெறுமானால் அவனே மனிதனிடமிருந்து மேம்பட்டு சித்தன் என்ற நிலையினும் பெறுகிறான்.